வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் வச்சிட்ருக்கேன். இது வாசனை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும், ஆனால் சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். துவரம்பருப்பு போட்டு வச்சிட்ருக்கேன். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மிளகாத்தப்பொடி, மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய், வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம் அரைச்சி போட்டிருக்கேன், புளி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இது வந்து பாரம்பரிய முறைப்படி அந்த காலத்தில் எங்கள் அம்மா அப்படி தான் செய்யும், அந்த மாதிரி தான் நான் செய்வேன். முதல்ல காய்கறியெல்லாம் வெட்டி போட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகாத்தப்பொடி, தேங்காய், சீரகம், வெங்காயம் கொஞ்சம் லேசாக அரைச்சி போட்டுட்டு கொதிச்ச உடனே புளி ஊற்றிடணும். அதுக்கு பிறகு பருப்பு ஊற்றிட்டு கடைசியில் வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம் போட்டு தாளித்து விட்டணும். இது ரொம்ப நல்லது. இந்த முள்ளங்கி வந்து நிறைய பேர் வெறுக்காங்க. ஆனால் வந்து இது வந்துட்டு நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. இது வந்து நம்மளுக்கு நம்ம கொழுப்பெல்லாம் கரைக்கும், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது அந்த முள்ளங்கி அரைச்சி குடித்தா கூட சுகர் குறையும் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், எப்படின்னு தெரியல. இதுக்கு ஒரு தாளிசத்தை கொடுத்துட்டோம்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இது மண் சட்டி, அதனால் வெளியிலலாம் நல்லா பொங்கி பொங்கி வடியும் பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு நின்று கொதிச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு 5 நிமிஷம். ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மண் சட்டி பார்க்குறது கொஞ்சம் நம்மளுக்கு சில்வர் பாத்திரம் மாதிரி ஆட்டும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.